நாம சிறுவர்களா இருக்கும் பொழுது நம்ம பண்ற சேட்டைக்காக, நம்ம பண்ற தவறுகளுக்காக நம்முடைய பேரண்ட்ஸ் நம்மள கண்டிப்பாங்க, நம்மள அடிப்பாங்க, நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு சில பிள்ளைங்க ரொம்ப சேட்டை பண்ணுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா பிள்ளை வழி மாறி போயிடக்கூடாது, சரியான வழியில போகணும், பின் நாட்கள்ல அவன் நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மள பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு சில சமயம் ரொம்ப சேட்டை பண்ற பிள்ளைங்க நினைச்சது உண்டு, நான் இவங்களோட பிள்ளை தானா, என்னை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே அப்படின்னு. ஆனா அது அப்ப தெரிஞ்சிருக்காது, கண்டிப்பா அதை இப்ப ஃபீல் பண்ணிருப்போம். கண்டிப்பா நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது. இதே மாதிரிதான் பரலோக தகப்பனால் ஒரு சில சமயங்கள் நம்ம சிக்ஷையில் அனுமதிக்கப்படும் பொழுது நாம நினைக்கிறோம், என்ன ஏசப்பா என்ன மறந்துட்டீங்களா, என்ன கைவிட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சிக்ஷைகள் வரும் பொழுது அது நம்மளை சிதைப்பதற்கு அல்ல, அதை உருவாக்குவதற்கே அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கணும். சிக்ஷைகள் ஒருபோதும் நம்மளை சிதைப்பதற்கு அல்ல, உருவாக்குவதற்கு. ஆமென். God bless you.